வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களோட எல்லா ராசி என்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த பதிவு மூலமாக ஒரு சர்ப்ரைஸா ஒரு, அதாவது என்னன்னா உங்களுக்கு உண்டான ஒரு பலன்கள்ல உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் வருவாய்க்கு ஏதாவது ஒரு தட்டுப்பாடு இருக்கு, அந்த வருமானத்திற்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பேரு, அடுத்து உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதை மாத்திரம் எடுத்து அனுப்புங்க. அதுல யாருக்கு உங்களுக்கு குலுக்கல் முறைப்படி தேர்ந்தெடுக்கிறோமோ அதுல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிரேஸ்லெட், அதாவது இந்த பிரேஸ்லெட் அணிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் வருமானம்ன்றது கண்டிப்பா வரும். இந்த பிரேஸ்லெட்டை நீங்க அணியறது மூலமாக த தடையில்லாத ஒரு வருமானம்ன்றது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அத உங்களுக்கு நாங்க குலுக்கல் முறையில, அதாவது யாருக்காவது அந்த ஆஹ் வாய்ப்புகள் கிடைக்குதோ, நீங்க எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல போடும்போது உங்களுடைய நேம், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையுமே எழுதுவோம். எழுதி யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அவங்கக்கிட்ட அட்ரஸ் எழுது உங்களுடைய போன் நம்பரோட அனுப்புங்க. அந்த அட்ரஸுக்கு நாங்க இந்த பிரேஸ்லெட்டை உங்களுக்கு ஃப்ரீயா அனுப்பிச்சு வைக்கிறோம். இது அனுப்புறதுனால உங்களுக்கு, இது கொடுக்கறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள், அதாவது பணம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்குள்ளேயே வரும். இதை நீங்க பண்ணிக்கிட்டாலே போதும். இந்த பதிவை பாக்குறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், போன் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம மே மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஆஹ் கிரகங்களின் பெயர்ச்சிகள், வருட கிரகங்கள், மாத கிரகங்கள், இப்படி எல்லா கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறதுனால எல்லாருக்குமே இதுல ஒரு முக்கியமான ஒரு மாதம், ஒரு திருப்பத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது. குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பதினைந்தாம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போது. அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக சூ நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம். இந்த நாட்கள் மே நான்காம் தேதியில இருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த நாட்கள்ல மக்கள் வந்து பொது அதாவது சுப நிகழ்ச்சிகளை ஆஹ் நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும். சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது. திருமணங்கள், அடுத்து கிரக பிரவேசங்கள், வண்டி வாகனம் வாங்குறது, அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாருக்கு அந்த பிரேஸ்லெட், பணம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அந்த பிரேஸ்லெட் யாருக்கு போகுதுன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல ஒரு நிறைய ஒரு வாழ்க்கையில நடக்காததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து விலக போறார். ஒரு பெரிய ரிலீஃப். அதாவது ராகு இருந்தா கூட கொஞ்சம் ஒரு தைரியத்தோட சில நிகழ்வுகளை செஞ்சிடலாம். ஆனா கேது சந்திரன் மீது பயணிக்கும் போது எந்த விதமான விஷயங்களுமே செய்ய முடியாம நம்மளால ஒரு கட்டி போட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த இடத்துலயும் எந்த விதமான ஒரு மூவ்மெண்டே பண்ண முடியாது. தொழில் ரீதியாக எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை, அடுத்து வேலை ரீதியாக ஒரு முன்னேற்றம் இல்லை, அடுத்து கடனை அடைக்கலாம் பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, குடும்பம் சம்பந்தமான சில உறவுகள் பிரிவுகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதுல இருந்து எல்லாம் இந்த மாதிரி நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து எல்லாம் விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சின்ன சின்ன அதாவது மாணவ பருவங்கள், இப்பதான் காலேஜ் முடிச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வெளியில வந்திருப்பாங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடி அவங்க அலைஞ்சு அலைஞ்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அஹ் மன வருத்தத்துக்கு தான் ஆளாகி இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள்னால பிரச்சனை அவர்களுக்கு. அடுத்து தன்னுடைய பெற்றோர்களை காப்பாற்ற முடியலையே, நமக்கு இவ்வளவு நாள் உழைச்சு கொடுத்தாங்க, ஆனா நம்மளால ஒரு உழைப்புன்னு போய் அவர்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்ட முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாணவ பருவங்கள், இப்பதான் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அந்த வேலை கிடைக்காமல் தாமதங்கள் இருக்கக்கூடிய ஒரு வருடமாகலாம் இருந்திருக்கும். இந்த மாதத்துல அதனுடைய கிரகங்களின் நகர்வுகள் மிக பெரிய ஒரு மாற்றங்களையும் ஒரு நல்ல ஒரு ஆஹ் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதாவது வச்சா நம்ம நல்லா ஒரு உழைக்கணும், குறி வச்சா தப்பக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய ஒவ்வொரு ஒரு உழைப்பும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆஹ் உழைப்பாதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அதே சமயத்துல இடைவிடாம உழைக்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு வேலைன்னா வேலை அப்படின்னு வந்துட்டா நல்ல ஒரு உடல் உழைப்பையும் உடல் வலிமையையும் சேர்த்து நல்லா உழைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசி என்பர்களுக்கே கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அமைப்புமே சாதகமாக இல்லை. தன்னுடைய வாழ்க்கையில தோல்விகள், தன்னுடைய வருமானத்துல தோல்விகள், அடுத்து தொழில்ல தோல்விகள், இது எல்லாத்தையும் விட்டு நான் வெளிநாட்டுக்கு போனேன், வெளிநாட்டுலயும் பாத்தீங்கன்னா எனக்கு பெரிய அளவுகளுக்கு மாற்றம் இல்லை. அங்கிருந்து திரும்ப இங்க வந்தேன், இங்க வந்து நான் படாத துன்பமே கிடையாது, அவமானங்கள், அசிங்கங்கள், இப்படி இவர்களுடைய வாழ்க்கையில அந்த போராட்டம் இப்போ மிகப்பெரிய ஒரு ஆஹ் நடைமுறையாகவே வந்துட்டு இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஒரு சோகத்தையும் ஒரு துன்பத்தையும் அனுபவிக்காத இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்தே பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணத்துல இருந்த தடைகள் முழுவதுமா நீங்க போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ninety six, ninety five, ninety four இந்த மாதிரியான ஒரு ஏஜ்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த மாதிரியான பர்த்ல இருக்கக்கூடியவர்கள் ninety four, ninety five, ninety six இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துல அதிகமான தடைகள் இருந்திருக்கும். இப்ப நம்ம கேது வேற பயிற்சியாகி வந்ததுனால கடந்த ஒன்றரை வருடங்களாக அந்த திருமணத்துல அதிகப்படியான ஒரு தடைகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாலாம் இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்து அதிகப்படியான ஒரு மாற்றங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கு. அதே சமயத்துல குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான ஒரு விஷயத்துல, அதாவது கணவன் மனைவியே நீங்க அங்க அந்யோன்யமா இல்ல, உங்களுடைய தாம்பத்தியமும் அங்க பாதிக்கப்பட்டு இருக்கு. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது எங்களுக்கு தேவையான அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையே இல்லை அப்படின்னு இருக்கும்போது அந்த குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அதனால இந்த கன்னிராசி அன்பர்கள் அந்த கூட்டு குடும்பம்ன்ற அமைப்பை விட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவு மாற்றங்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதத்திலிருந்து சொந்தமாக தொழில் முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயத்துல நீங்களாவே ஒரு யாரையும் நம்பி ஒரு இண்டிபெண்டாவே சிறு வயதுல இருந்தே வந்திருப்பீங்க இந்த கன்னிராசி பெண்கள். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில உறவுகள் வந்து உங்களுக்கு ஒரு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த கன்னிராசி பெண்களுக்கு. உங்களுக்குன்னு சில வருமானங்கள் யா எதுவா இருந்தாலும் சரி, வருமானமா வந்தாலும் சரி, அடுத்து ஒரு நபராக வந்தாலும் சரி, உங்களுக்குன்னு தோள் கொடுக்கறதுக்கு ஒரு நேரமாக தான் இந்த மே மாதத்துல இருந்து ஆரம்பிக்க போது இந்த கன்னிராசி பெண்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், அதாவது கன்னி ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு கண்ட்ரியாக இது நாள் வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. எப்பண்டா ஒரு இடத்துல இருந்து வேலை செய்வோம், இல்ல நம்மளுடைய தாய் நாட்டிற்கே போகலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் அதிகமாக இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல இருந்து அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை தீர்வதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஒரு இடத்துல இருந்து உட்கார்றதுக்கு இது நாள் வரைக்கும் அலக்கழிச்சல்கள் அதிகமா இருந்திருக்கும். அலைச்சல்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வருமானம். வருமானம் சம்பாத்தியத்துக்கு தான் நம்ம இவ்வளவும் கஷ்டப்படுறோம், அந்த வருமானம் நமக்கு எப்பதான் நல்லபடியா வரப்போகுது அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வருமானத்தை வாங்குறதுக்குள்ள அதிகப்படியான அவமானங்கள், அசிங்கங்கள், உங்களுடைய உயரதிகாரிகள் உங்களுடைய வேலையில எப்போதுமே குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகவும் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் அமைய போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நில நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் பாத்தீங்கன்னா சுக்கிரன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ரா இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் உங்களுக்கு மே மாதம் முப்பத்தோராம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகும் போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய தசாபுத்தி மாற்றங்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அவங்களுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.